ஒட்டுமொத்த தமிழகமும் விஜய் அவருடைய கடைசி படம், அதாவது ஜனநாயகன், அவர் வந்து இதோட சினிமாவிலிருந்து விலகுறேன்னு சொன்னதுனால இந்த படத்துக்காக ஆவலோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே தெரியும். சொல்ல போனா படத்துக்கு டிக்கெட் எல்லாம் கூட புக் பண்ணிட்டாங்க. ரசிகர்கள் அவ்வளவு தூரம் ஆரவாரமா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில விஜய் அவருடைய இந்த படத்துக்கு வந்து அதாவது இன்னும் வந்து தணிக்கை சான்றிதழ் கொடுக்கல அப்படின்னு தகவல் வெளியானப்பவே எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆச்சு. இது படத்தோட வெளியீடு குறித்து கேள்விக்குறியாக்குச்சு. தணிக்கை சான்றிதழ் வழங்க தாமதம் ஏற்பட்டதை எதிர்த்து படத்தை தயாரித்த கே வி என் நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் வழக்கு போட்டாங்க. இந்த வழக்கு நேற்று விசாரித்த சென்னை ஐகோர்ட் ஜனநாயகன் படத்துக்கான தணிக்கை சான்றிதழ் தொடர்பான தீர்ப்பு ஒன்பதாம் தேதி வழங்கப்படும்னு உத்தரவிட்டுட்டாங்க. இது காரணமா திட்டமிட்டபடி ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் வெளியாகாது அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு ரசிகர்கள் மற்றும் மக்கள் மத்தியில ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. இது மட்டும் இல்லாம திரையுலக பிரபலங்கள் பல பேரும் ஜனநாயகனுக்கு ஆதரவா குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நடிகர் சிபி சத்யராஜ் அவர் கூட ஆதரவா ஜனநாயகன் ரிலீஸ சுற்றி நடக்கிற நிகழ்வுகள் அனைத்தும் ஒரு மாபெரும் வெற்றிக்கான சரியான களத்தை உருவாக்கி கொண்டிருக்கு. நம்பிக்கையோட இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் அப்படின்னு பதிவிச்சிருக்காரு. அதே போல ஜனநாயகன் குறித்து ஜெயம் ரவி அவரும் விஜய் அண்ணா படத்துக்கு மட்டும் இப்படி ஒரு விஷயங்கள் நடக்குது, நானும் ஆவலோட ரசிகர்களோட ரசிகர்களா காத்துக்கிட்டு இருந்தேன், சீக்கிரமா நல்லதே நடக்கும் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம சில காட்சிகளை படத்துல இருந்து நீக்கி இருக்காங்க. ரொம்பவே வந்து படத்துல சில விஷயங்கள் எல்லாம் பிரச்சனையை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் வந்ததை தொடர்ந்துதான் நிறைய விஷயங்கள் வந்து வெளியாகிருக்கு. சொல்ல போனா ஒரு சிலர் வந்து விஜய் அவருடைய படத்துக்கு மட்டுமே இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வருது அப்படின்னு எல்லாம் கூட ரொம்ப கோவத்தோட கருத்துக்களை பதிவிடுறாங்க. எது இருந்தாலும் அந்த படத்துல பல பேருடைய உழைப்பு இருக்கு, பல நாள் கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளவோ வேர்வை சிந்தி இருக்காங்க. இப்படி வந்து ஒரு கலைஞர்களை வந்து ஏமாற்றலாமா, அவங்களோட படத்துக்கு இப்படி அங்கீகாரம் கொடுக்காம இருக்கலாமா அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. சீக்கிரமா இந்த வெளியீட்டு தேதியை வெளியிடுவாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. அது வரைக்கும் உங்களோட பொறுமையும் அன்பையும் தொடர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி படக்குழு கேட்டுட்டு இருக்காங்க. உங்களோட அசைக்க முடியாத இந்த அன்பும் ஆதரவும் தான் எங்களோட வெற்றின்னு சொல்லியிருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகாததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இதுக்கு முன்னாடியே அவரோட படத்துக்கு பயங்கரமான பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருந்துச்சு. இப்ப அரசியல்ல வேற கால் எடுத்து வச்சிருக்காரு. இந்த சமயத்துல பிரச்சனை வராம இருந்தா எப்படி அப்படிங்கிற மாதிரிதான் எதிர்பார்த்த மாதிரியே கடைசி நேரத்துல இவ்வளவு தூரம் பிரச்சனைகள் வந்துருச்சு. ரசிகர்கள் இதையும் வந்து கடந்து போவாங்க. ஆனாலும் பொங்கல் அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு எல்லாரும் நினைச்சாங்க, அது தள்ளி போயிருச்சு. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.